அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அவங்க பேசுற பேச்சு, என்ன பண்றதுங்க, என் வாழ்க்கையே இப்படிதான் இருக்கு, என் தலைவிதி அது என்று கூறுவதை கேட்டிருப்பீர்கள். இல்ல நீங்க யாருன்னா ஏயா இப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற, ஏன் எப்ப பார்த்தாலும் துன்பப்பட்டுன்னு இருக்கிற, ஏன் எப்ப பார்த்தாலும் வறுமையிலேயே தான் இருக்கிற, கடை மேல கடை, கடை மேல கடை வாங்குற, ஏன் எப்ப பார்த்தாலும் நோயாளியே மருத்துவமனைக்கு போய் போய் வந்துன்னு இருக்கிற, இப்படி இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா என்ன பண்றதுங்க, என் தலைவிதி எப்படி, என் தலை எழுத்து அப்படி, இறைவன் இருக்கிறானே என் தலையில அப்படி எழுதிட்டாங்க, கடவுள் கருணையே இல்லாதவங்க, என்னை மட்டும்தான் ரொம்ப சோதிக்கிறான், என்னை மட்டும்தான் ஏழையாவே வச்சிருக்கிறான், என்னை மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுத்துறான், என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நான் என்ன பண்றது, இறைவன் எழுதி வச்ச அந்த தலையெழுத்துப்படி தான் எல்லாம் நடக்கும், விதிப்படி தான் நடக்குங்க, இது என்ன சொல்ல முடியும்? இப்படி சொல்பவர்களையே நீங்க பார்த்துருக்கலாம் இல்லையா? ஆனா இறைவனுக்கு என்ன ரொம்ப ஆசையா, எப்பா நீ பணக்காரனா இரு, உன் தலைவிதியை நான் அப்படி வச்சிருக்கிறேன், நீ ஏழையா இரு, நான் உன் தலையில அது போல எழுதி வச்சிருக்கிறேன், நீ நோயாளியாவே இரு, அப்படி நான் எழுதி வச்சிருக்கிறேன். இப்படி இறைவன் பாகுபாடு பார்த்து பழித்தீர்க்கின்ற குணங்களோடு, ஒரு விரோத மனப்பான்மையோடு, ஒரு வெறுப்போடு அவன் செய்திருப்பானா? அப்படி அவன் செய்திருந்தால் அவன் இந்த இறைவன் தானா? எப்பனா யோசனை பண்ணி பார்த்திருக்கீங்களா? இறைவன் ஏன் இது போல படைப்புல இத்தனை வித்தியாசம் வச்சிருக்கிறான், மனிதர்கள இத்தனை வித்தியாசங்கள் வச்சிருக்கிறான், இதுல ஏன் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்கு?
ஒருத்தன் நல்லா படிச்சவனா இருக்கிறான், ஒருத்தன் படிக்காதவனா இருக்கிறான், ஒருத்தன் நல்ல அறிவாளியா இருக்கிறான், ஒருத்தன் அறிவு இல்லாதவனா இருக்கிறான், ஒருத்தன் பணக்காரனா இருக்கிறான், ஒருத்தன் ரொம்ப ஏழையா இருக்கிறான். இறைவன் படைப்புல இந்த வித்தியாசங்கள் ஏன்? இறைவன் இது போல செய்திருப்பானா? அப்படி செய்தா அவன் இறைவன் தானா? இப்படி எப்படா நீங்க கொஞ்சம் யோசனை செய்து பார்த்துக்கிறீங்களா? சிந்திப்பதே கிடையாது. இறைவன் மனிதர்களை படைக்கும் போது ஒரே மாதிரி தான் அவன் படைத்தான். எல்லோருக்கும் அறிவை கொடுத்தான். யாருக்கும் அறிவு கம்மியாவோ அதிகமாவோ அவன் தரல. அவனுடைய படைப்பிலே எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. அப்ப ஏன் இது போலெல்லாம் இருக்கு குருஜி நீங்க கேள்வி கேட்கலாம். இந்த பாகுபாடை, இந்த ஏற்றத்தாழ்வை உருவாக்கி கொண்டவன் மனிதன் தானே தவிர இறைவனுக்கும் உங்களுடைய தலைவிதிக்கும் தலையெழுத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்போ எப்படி இதெல்லாம் நடக்குது? மனிதன் எப்படி இது போல அவன் தன்னை நிர்ணயித்துக் கொள்கிறான்? அண்ணா, இந்த தலைவிதி என்று சொல்லக்கூடியதை கொண்டு வந்தது அவன்தான். இறைவன் ஒருத்தனை பிறக்க வைக்கும் போது அது இதுல இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் வச்சு இவனை இப்படி அனுப்பு, அவனை இப்படி அனுப்புன்னு அவன் அவன் தன்னுடைய ப்ராடக்டை எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லாம தான் செய்தான். ஆனா மனிதனுக்கு அறிவை கொடுத்தான். இந்த அறிவை எவன் முழுமையாக தெரிந்து கொண்டு தெளிவு பெற்று அவன் வாழ்ந்தானோ அவன் அந்த விதியை சரியாக அமைத்துக் கொண்டான். இதை இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா, இது என்ன தலை விதி என்னன்னா, தலை எழுத்து என்னன்னா அண்ணா, அத நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள், அவதாரங்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா கர்மாக்கள் என்று சொல்கிறார்கள். அந்த கர்மா என்ன என்ன வாசனைகள் என்று சொல்வார்கள். சமஸ்கிருதத்துல சமஸ்காரங்கள் என்று சொல்வார்கள். ஆனா முழுமையா தமிழ்ல அதுக்கு பதிவுகள்னு பேரு.
இந்த பதிவுகள் என்ன பதிவுகள்? இந்த பதிவுகளை மக்களிடையே இந்த கர்மா, வாசனை, சமஸ்காரம் இதெல்லாம் புரியாத நிலையில மக்கள் இருந்த போது அதை பெரும்பாலான மக்களுக்கு புரிய வைத்தவர் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தான். அத பதிவுகள்னு சொன்னார். அப்போ நீ எதையெல்லாம் பதிவாக சேர்த்துக் கொள்கிறாயோ அந்த பதிவுகள் தான் உன்னுடைய கர்மாக்களாக, வாசனைகளாக, சமஸ்காரங்களாக மாறுகிறது. அததான் தலைவிதி, தலையெழுத்து என்று சொன்னார்கள். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பதிவுகளை சேர்த்துக் கொள்கிறாயோ அவை ஒட்டுமொத்தமாக சேர்கிறது. இததான் சமஸ்காரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? இத கர்மாக்கள்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்லுவாங்க. அது என்னங்க சஞ்சிதம்னா என்னங்க? பை, மூட்டை. இந்த முன்காலத்தில் நீ போன பிறவியில் வாழ்ந்து சேர்த்து கொண்ட அந்த பதிவுகளை எல்லாம் கர்மாக்கள்னு பேர். அதை நீ ஒட்டுமொத்தமா உன்னோடவே தூக்கின்னு தான் நீ வந்து பிறந்திருக்கிற. நீ வரும்போது இறைவன் அந்த மூட்டையை கொடுக்கல, நீ அதான் அதை தூக்கின்னு வந்திருக்கிற. அந்த சஞ்சிதம் முற்காலத்து போன பிறவியில் வாழ்ந்தது, போன பிறவியை பத்தி உற்று இப்ப நீ பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்திருக்கிற அந்த பதிவுகள் இவையெல்லாம் முற்காலத்தில் நீ சேர்த்து கொண்ட விதி, நீ சேர்த்து கொண்ட தலையெழுத்து. இப்ப நீ வாழ்ந்துருக்கிற பாரு, நீ மனசால என்ன நினைக்கிறியோ, நீ என்ன செய்யறியோ, அது எல்லாமே இப்ப நீ வாழ்ந்துன்னு இருக்கிற பதிவுகள், பிரசன்ட் ரெக்கார்டு. அது பாஸ்ட் டென்ஸ் ரெக்கார்டு. ஆனா இப்போ வாழ்ந்துன்னு இருக்கும் போதே நீ என்ன பண்றன்னா எதிர்காலத்திற்கு உண்டான பதிவுகளையும் நீ சேர்க்கிற. ஆகாமிய கர்மாக்கள், எதிர்காலத்தில் நீ படுகின்ற ஆசைகள், பேராசைகள், இவையெல்லாம் பதிவுகளாக மாறுகிறது. இது ஒட்டுமொத்த இந்த மூணுடைய தொகுப்பு தான் தலைவிதி, தலையெழுத்து. இந்த பதிவுகள் இருக்கின்ற வரை உன்னுடைய வாழ்க்கையில் சரியான வாழ்க்கை வாழ முடியாது. இந்த பதிவுகளை என்ன பண்ணணும்? டெஸ்ட்ராய் பண்ணணும், அதை அழிக்கணும். ரெக்கார்ட்ல இருக்கு, அந்த ரெக்கார்ட்ல இருக்கிறத நீ அழிக்கணும், டெஸ்ட்ராய் பண்ணணும். ஆனா நீ என்ன பண்ற?
பெரும்பாலானவர்கள் அதை பற்றி தெரிந்து கொள்வதில்லை, அதை பற்றி தெரிவதற்குண்டான ஆர்வம் இல்லை. அதனால என்ன பண்ணிடுறான் அவன், இந்த பிறவி பூரா இறைவன் இப்படிதான் என்னை வச்சுட்டான்பா, என் தலையெழுத்து, என் தலைவிதி, நான் இப்படியே தான் வாழ்ந்து சாவணும்னு இருக்குது, இதை யாரால மாற்ற முடியுமா? அவன் தான் மாற்றணும், எவன் எழுதுனானோ அவன் தான் மாற்றணும்னு சொல்லின்னு இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறான். அப்போ நீ அந்த கர்மாவை, வாசனையை நீ இல்ல எடுக்கணும், இறைவன் வந்து எடுப்பானா? நீ செய்த எந்த தவறுக்கும் நீயே தான் தண்டனை அனுபவிக்கணும். ஒருத்த நீ இந்த தவறு செய்த, உனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை எல்லாம் சட்டத்துல இருக்கு. ஆனா இந்த சட்டத்தை நீ ஏமாத்திடலாம், ஆனா உனக்குள்ளேயே ஒரு இறை சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த இறை சட்டத்தை நீ மாற்றவே முடியாது. அப்போ அந்த தலைவிதி என்பது உன் கையில தான் இருக்கு. நீ அதை நினைத்தால் மாற்றி அமைத்து விட முடியும். ஏற்கனவே இருக்கிற அந்த எழுத்துக்களை அழிக்க முடியும். ஏற்கனவே இருக்கிற அந்த பதிவுகளை டெஸ்ட்ராய் பண்ண முடியும். இதுக்கு மேல வராத பதிவுகளை நீ பார்த்து கொள்ள முடியும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில சரியா இருந்தா உன் தலைவிதியை நீயே மாற்றி எழுதி கொள்ளக்கூடிய வல்லமை உனக்கு உண்டு. அதற்கு தான் இறைவன் அந்த அறிவை தந்திருக்கிறான். அந்த அறிவை சரியா பட்டத்திட்டினா உன் தலைவிதி என்பது நல்லதாக இருப்பதும் கெட்டதாக இருப்பதும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதோ உன் வாழ்க்கை கஷ்டத்துல இருக்கிறோம், நீ பணக்காரன் ஆவறதும் ஏழை ஆவறதும் உங்ககிட்ட தான் இருக்க தவிர இறைவனுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது ஏன் புரியாதையே இருக்கிறான் பெரும்பாலானோர் என்பதுதான் நமக்கு இருக்கிற ஐயம். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.